இது வந்து ஆன்மீக புரட்சி ஆட்சி அப்படின்னு சேகர் பாபு ஒவ்வொரு கூட்டத்திலையும் சொல்கிறத பார்க்குறோம். ஆன்மீக பற்றாளர்களை கொண்டாடக்கூடிய ஆட்சி அப்படின்னு ஸ்டாலினே கூட சொல்கிறதையும் பார்க்குறோம். ஆனால் தொடர்ச்சியாக கோர்ட்டு வந்து உங்கள் தலையிலே நங்கு நங்குன்னு கொட்டிக்கிட்டு இருக்கிறது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் பார்க்குறோம். அப்படி ஆலயம் காப்போம் அமைப்பு வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் போட்டிருக்காங்க. என்னென்னா, கோயிலில் டொனேஷன்ஸ் கொடுக்குறாங்க, உண்டியல் காசு இருக்குது, இதை அந்தந்த பர்பஸுக்கு தான் பயன்படுத்துகிறாங்களா, இதை இந்த பர்பஸுக்கு தான் பயன்படுத்துகிறாங்கிறதுக்கு கண்காணிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு அமைப்பு இந்து சமய அறநிலையத்துறை அமைத்து இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தான் கேட்டு சொல்லணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டுகிட்ட சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதே கேட்டிருக்கு, நீ என்ன மெக்கானிசம் வச்சுருக்க, நீ வர ஃபண்டை டொனேஷனை என்ன பண்ணுற அப்படின்னு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. பதில் சொல்லுவாங்களான்னு தெரியாது. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அவங்களுக்கு வந்து கொண்டாட்டம் தான். நாங்கள் இதுக்கு என்ன மெக்கானிசம் வச்சுருக்கேன்னு ஒன்று, எங்களுக்கு ஆகம வல்லுனர் பிச்சைக்குருக்கள் இருக்கார், சுந்தர் பட்டர் இருக்கார் அப்படின்னு சொல்லி அவங்கள வச்சு ஒரு தகுதியை உருவாக்குறது. அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம்ங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டா கூட அவங்களுடைய அடிப்படை தகுதியை உயர்த்தணும். அதுக்கு சுந்தர் பட்டரோ பிச்சை குருக்களோ நினச்சாங்கன்னாக்க இந்த அப்படி you take it.
Suki Sivam, இப்போ சுகி சிவம் இருக்கிறாரு, இன்னும் அடுத்து
இல்லை அவங்கெல்லாம் அடுத்த இதில் இது வந்து ஃபஸ்ட்டு லேயர். இது வந்து இந்த அர்ச்சகர்கள் இந்த பட்டாச்சாரியார்கள் விதத்தில் ஏமாத்துறதுக்கு இவங்களை ஒரு கேடயமாக வச்சுக்கிறது. இது அடுத்த இந்த இன்சுலேஷன் போயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்த லேயர் தான் சுகி சிவம். அப்புறம் நம்மகிட்ட இருந்து ஒருத்தர் ஓடி போயிட்டு இன்றைக்கி வந்து இந்த ஆட்சி பிரமாதமாக நடந்துட்டுருக்கு, இவ வந்து நல்லா சிறப்பாக செயல்படுறா, பிஜேபி நிறுத்திக்கணும் அப்படின்லாம் ஒருத்தர் விமர்சிக்கிறார் பாருங்க. அவரெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு ஒரு கேடயமாக பயன்படுத்தி நம்மளை தாக்குறாங்களாம். அவங்களுக்கு தெரியல, அவங்கள அவங்களே அசிங்கப்படுத்திக்கிறாங்கன்னு. இங்கே 40 வருஷம் 50 வருஷம் நான் ஆர்எஸ்எஸ்ல இருந்தேன், பிஜேபியில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டா எது மேலேயோ கோச்சிக்கிட்டு ஏரி மேலே கோச்சிக்கிட்டு ஏதோ பண்ணாமல் போன கதையாக இவங்க அங்கே போய் இருந்து இன்றைக்கி மக்கள் மத்தியில் சிரிக்கப்படுறாங்க. மக்கள் இவங்களை இவரெல்லாம் பார்த்து வாயால் சிரித்தா கூட பரவாயில்ல, நான் கடுமையான வார்த்தை அவரெல்லாம் நான் நோக்கி பயன்படுத்த வேண்டாம்னு நினச்சேன். ஆனால் காலம் நம்மளை அந்த மாதிரி கொண்டு போய் நம்மளை பேச வைக்கிது. இது இந்த மாதிரி ஒரு ஆட்களை வச்சு இவங்க சுக்கி சிவம் இவரெல்லாம் வந்து பிரமாதமாக பண்ணுறாங்க. அதுவும் சுக்கி சிவம் வந்து இந்த மாதிரி தான் சூப்பர் ஆட்சி. என்ன எல்லாம் நாலு ஒரு வாரத்துக்கு 2 கோவில்னு இவர் கொண்டு போய் பேச வச்சாக்க இவருடைய பில்லு ஒரு கோவிலுக்கு ஒரு லட்சம் அப்படின்னு போட்டால் நான் ஒரு 8 லட்சம் 10 லட்சம் அவருக்கு ஆச்சு. இன்னொருத்தருக்கு அவருடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கோ இல்லைன்னா அவரை கொண்டு போய் முன்னிறுத்தி அட் the maximum உதயண்ணா ஒரு சால்வை, இவருக்கு ஸ்டாலினுக்கு ஒரு சால்வை, அவருடைய பிறவி பயனை அவர் அடைஞ்சிருவார். இந்த மாதிரி வச்சு ஏமாத்துறதுக்குன்னே தான் திராவிட புரட்டு, திராவிட புரட்சி கிடையாது இவர் அல்லேலுயா பாபு சொன்னது திராவிட புரட்டு. அவங்க இன்னொன்று பாருங்க, இதே சேகர் பாபு என்ன சொல்லுவார், நாங்கள் வந்து இத்தனை கோடி ரூபாய்க்கு மீட்டிருக்கோம். யார்கிட்டேருந்து மீட்ட அதை நீ சொல்லு,
அதான் ஒயிட் பேப்பர் கேட்குறாங்க, ஒரு எந்த பேப்பரும் இல்லை, எந்த பேப்பரும் இல்லைங்கிற.
அது எப்படி கொடுக்க முடியும்? அது கருணாநிதிக்கு இருக்கிற சாதுரியமாவது இவங்களுக்கு இருக்கணும். என்னுடைய மனதே வெள்ளை, என் மனதிலிருந்து வரக்கூடியதே வெள்ளை அறிக்கை, நான் கொடுக்கக்கூடிய அறிக்கையே வெள்ளை அறிக்கை. அதை சொல்கிறதுக்கு கூட இவங்களுக்கு அந்த துப்பு இல்லை. இந்த வெள்ளை அறிக்கைக்கு இவங்க அட்லீஸ்ட் இவங்க பேசிய பேச்சிலேயே வளர்ந்த கட்சி கடைசியில் இன்றைக்கி பேசி மாட்டிக்கிற அளவில் ஆயிட்டாங்க. இவங்க வந்து இந்த கோவிலில் வந்து அடாவடித்தனம் அதோட உச்சம். இவங்க வந்து ஒரு வேளை இவங்க ஆன்மீக புரட்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரே ஒரு வேலை தமிழ்நாடு அரசு, அதுவும் இந்த இந்து சமய அறநிலைத்துறை இன்டர்னல் ஆடிட்டுக்கும் அதை மட்டும் போகாது, எக்ஸ்டர்னல் ஆடிட்டுக்கு நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தை இவங்க எக்ஸ்டர்னல் ஆடிட்டுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா கோவிலை இவங்க நேர்மையாக நிர்வகிக்கிறாங்கன்னு வரும். ஏன்னா எக்ஸ்டர்னல் ஆடிட்லேயே இன்டர்னல் ஆடிட்லேயே லட்சக்கணக்கான சார்ஜஸ் இவங்க மேலே இருக்குது. எக்ஸ்டர்னல் ஆடிட் வந்தால் இவங்க அவ்வளவுதான், இவங்க மொத்த குட்டும் வெளிப்பட்டு ஒரே நாளில் இவங்க நிர்வாணமாக நிற்கிற அளவுக்கு ஆகிடும். அதில் இன்னொன்று வந்து கோவில் பணத்தை கோவிலுக்கு தான் பயன்படுத்தணும்னு கேஸ் நம்முடைய அருமை சகோதரர் TR Ramesh அவங்க கூட கபாலி கோவில் காலேஜை கொண்டு போய் கபாலீஸ்வரர் கோவிலுக்கும் குளத்தூருக்கும் 10 கிலோமீட்டருக்கு 15 கிலோமீட்டருக்கு அங்கே ஏன் கொண்டு போய் ஆரம்பிக்கிற? திருச்செந்தூர் கோவிலை ஏன் தூத்துக்குடியில் போய் ஆரம்பிக்கிற? 70-80 கிலோமீட்டருக்கு அது வந்து கனிமொழி தொகுதிங்கிறதுனால தான் ஆரம்பிக்கிற. அந்த பர்பஸை அங்கேயே நீ சால்வ் பண்ணுற மாதிரி ஒரு கல்யாண மண்டபத்தில் கொண்டு போய் ஒரு காலேஜ் ஆரம்பிக்கிறேன்னு ரிட்டு ஃபைல் பண்ணியிருக்காரு. எத்தனை வழக்கு போட்டாலும் இந்த இந்து சமய அறநிலைத்துறை இறைவனாக பார்த்து இவங்களுக்கு ஒரு நல்ல புத்தியை ஏற்படுத்தணும். நல்ல வேளை இப்போ வந்து இந்த ஆலயம் காப்போம் அமைப்புகள் இன்னும் பல்வேறு அமைப்புகள் தொடர்ந்து களத்திலையும் இயங்குறாங்க, சட்ட போராட்டத்திலையும் இயங்குறாங்க. அதனால் உச்சநீதிமன்றமும் இவங்களை கடுமையாக சாடி தான் இவங்க நீதி தேவதை இவங்களை திரும்பியும் ஒரு குட்டு வச்சு தான் அனுப்புவாங்க.